எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். பாமகக்குள்ள உட்கட்சி பிரச்சனை ரெண்டா போயிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்களுடைய அணியாகவும் ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அணியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி மாறிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பாமக தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மண்டவலியா மாறிட்டு இருக்கு. ஏன்னா இரண்டு தரப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சமரசம் ஆவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்போட வந்து பார்த்தீங்கன்னா பல தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பை ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சிதைக்கிற வகையில தான் தொடர்ச்சியான சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மற்றும் தருமபுரியில பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில. மருத்துவர் ஐயா அவர்கள் அதில் கலந்துக்கல, யாருமே கலந்துக்கல. மருத்துவர் ஐயா அவர்களுடைய விசுவாசிகளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் மருத்துவர் ஐயா அவர்களோட பயணப்படும் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துக்கல. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 2 எம்எல்ஏக்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்களுடைய விசுவாசிகளாக மருத்துவர் ஐயா அவர்களுடைய கட்டளைக்காக தைலாபுரம் மட்டும்தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கோகா மணி அவர்கள், இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாஸ் அவர்கள். இவர்கள் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டம், அதாவது சேலம் மற்றும் தருமபுரியில் அறிவிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இருவருமே மருத்துவ ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா போய் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு மறுநாளே வந்து பொதுக்குழு கூட்டம் நடந்துட்டு இருக்கிற அன்னைக்கு சாயந்தரமே வந்து அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து குணம் அடைஞ்சிட்டு வெளியே வந்துட்டார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. அந்த செய்தியின் பால் வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து பலவிதமான விமர்சனங்களை பாமக சார்ந்தவர்களே வந்து குறிப்பாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிற்கிறவங்க சமூக வலைதளங்கள்ல பல கேள்விகளை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல நேற்று ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குணம் பெறணும் அப்படின்னு கிண்டலா தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசினார். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் உண்மையாக அவங்க நலம் பெறணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசணும் அப்படின்ற வார்த்தையை சொன்னா கூட 2 எம்எல்ஏக்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டலாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மற்றும் தருமபுரி பொதுக்குழு கூட்டத்தில் பேசினார். இதை வெளிப்படையாக சொல்லிதான் ஆகணும். இதில் வந்து மறைச்சு பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, புரியுதுங்களா? தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா கிண்டலா வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாரா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஆத்மார்த்தமா பேசுறாரா அப்படின்னு அங்க மேடையில் இருக்கிற ஒட்டுமொத்த பேருக்குமே தெரியும். அவர் கிண்டலா சொல்ல போய் தான் அங்க இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த 2 எம்எல்ஏக்களையும் நினைச்சு, ஒருவர் வந்து கோகாமணி அவர்கள், இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாஸ் அவர்கள். இப்படி இருந்த ஒரு விஷயம் ஒரு காணொலி வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்துல பதிவு பண்ணியிருக்காங்க தருமபுரி பொதுக்குழு கூட்டத்தில் வந்து நடந்த சம்பவத்தை. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாஸ் அவர்களுடைய சொந்த ஐடி வந்து பார்த்தீங்கன்னா போய் கமெண்ட் போட்டு வச்சிருக்காங்க. என்ன கமெண்ட் அப்படின்னா, நீங்க இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பத்தி பேசி அசிங்கப்பட்டுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை வந்து பேசியிருக்கிறாரு. உண்மையாகவே அந்த கமெண்ட்டை பார்த்து எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு போச்சு. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, பாமக ரெண்டா உடஞ்சு போச்சு அப்படின்னு வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. ஏன்னா நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திக்கிற வகையில இருக்கிற அருள் ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணணும்?
நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா சின்னவரை சந்திக்கலாமே, பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா பேசலாமே, பிரச்சனைகளை சொல்லலாமே, ஏன் சந்திக்கல? அதே போலதான் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி இருந்துகிட்டு பலர் வந்து பார்த்தீங்கன்னா மேடைகள்ல பொதுக்குழு கூட்டத்துல மருத்துவர் ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருங்க அப்படின்னு பல கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா மேடைகள் ரீதியாக சோசியல் மீடியாவில் சமூக வலைதளங்கள்ல ஊடக ரீதியாக மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு போக மாட்டேங்கிறீங்க? ஒருபுறம் வந்து தைலாபுரத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படுறவங்க சின்னவரை நோக்கி வர மாட்டேங்கிறீங்க. சின்னவரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா 80, 85, 90% வந்து பார்த்தீங்கன்னா பாமக வந்து சின்னவரை நோக்கி தான் பயணப்பட்டுருச்சு. இன்னைக்கு இருக்கிற 90% பொறுப்பாளர்கள் மொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய பின்னாடி தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்க 90% சார்ந்தவர்களும் தைலாபுரத்தை நோக்கி நீங்களும் போக மாட்டேங்கிறீங்க. அப்போ சாதாரணமாக தலைவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த பூசல்ல இருக்கும்போது தொண்டர்கள் மட்டும் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒன்னா சேரணும் அப்படின்ற நம்பிக்கையோட நாங்க ஏன் இருக்கிறோம் அப்படின்ற கேள்வியை விமல்வர்மன் வைக்கல, ஒட்டுமொத்த பாமகவினரும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் தேவையா? கட்சிக்குள்ள இதெல்லாம் தேவையா? நான் கேட்கறேன், யாருமே சமரசத்தை நோக்கி போற மாதிரியே தெரியலையே. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கிண்டல் கேலி பண்றாரு ஐயா அவர்களுடைய பின்னாடி இருக்கிறவங்கள. ஐயா அவர்களுடைய பின்னாடி இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னவரை வந்து பார்த்தீங்கன்னா கிண்டலும் கேலியும் பண்றாங்க. இப்படியே மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு வடிவேலு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல வந்து ஒரு காமெடியில சொல்லுவான், ட்ரம்ஸ் பெருசா மோளம் பெருசான்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கீங்க, யார் பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கடா அப்படின்ற ஒரு காமெடியா ஒரு விஷயம் சொல்லுவான். அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கட்சிக்குள்ள பாமக நடந்துட்டு இருக்கு. இதுல சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற வன்னியருடைய நிலைமை தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிலைமையா மாறி போச்சு. இவர்களுக்கு தான் மண்டவலி வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா இருக்குது. ஐயோ இந்த பக்கம் போனா அண்ணன், ஐயோ இந்த பக்கம் போனா ஐயா, யார் பக்கம் போறது, யார் பக்கம் நிக்கிறது? இந்த பக்கம் நின்னா இவர்களை கோச்சிக்கிறாங்க, இந்த பக்கம் போனா இவங்க கோச்சிக்கிறாங்க. எந்த பக்கம் தான் போறது, எந்த கோஷ்டிக்கு தான் போறது, எந்த அரசியலுக்கு தான் போறது அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுற பாமக தொண்டர்கள்கிட்டே இப்படியாப்பட்ட ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு? இது முடிகிற மாதிரியே தெரியலையே. இப்படி முடியாத இருக்கிற பட்சத்துல 10.5% அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். பொதுக்குழு கூட்டத்துல ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 10.5% குறித்தும் அதை வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காத அப்படின்றது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசுறாரு. ஆனா 4 வருடங்களாக நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நம்பி இருந்தோம் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இதற்கு முழு காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு காணொலியை நான் பதிவு பண்ணுவேன். ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாருங்க 10.5% பற்றி. அதே போல கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புல இரண்டு தரப்பா மாறி போச்சு, மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா முடிகிற மாதிரியும் தெரியல, இது முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம போயிடுச்சு. அதனால வந்து வன்னியர்கள் முடிஞ்சா நியூட்ரலா இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா மருத்துவர் ஐயா அவர்களுடைய பின்னாடி போயிடுங்க, இல்லை அப்படின்னா ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி போயிடுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு பக்கம் போயிட்டு நீங்க ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து ஈட்டி எறிங்க, இந்த பக்கம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கல் ஏறிட்டோம், மாற்றி மாற்றி நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிட்டோம் அப்படின்னா எதிர்த்தரப்புல இருக்க எதிரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. புரியுதுங்களா? எதிரிகளை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாம பயணப்படுவோம் அப்படின்னு நினைச்சா இங்க நாமளே வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோஷ்டிகளா பிரிஞ்சு மாத்தி மாத்தி அடிச்சிருக்கிறோம். ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகன். மகன் பின்னாடி போட்டுமா அப்பா பின்னாடி போட்டுமா அப்படின்னு பல லட்சம் வன்னியர்களுடைய மனநிலை அப்படின்றது இன்னைக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா மனவேதனையோட மண்டவலியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையா இருக்கு. இந்த நிலையை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் என்ன மாதிரியான அரசியலை என்ன மாதிரியான வெற்றியை 2026 பெற போறோன்னே தெரியல. மிகப்பெரிய வேடிக்கையா இருக்கு. கட்சியோட மானெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்ல மிக பெருசா கப்பல் ஏறிட்டு இருக்கு. ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிற்கிற கூட்டமும் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது, இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாங்க. சாதாரண வன்னியர்கள் நீங்களும் நானும் தான் மண்டவலியை வச்சுக்கிட்டு ஐயோ இவங்க ஒன்று சேர்ந்துடணும் அவங்க ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு நாம வந்து பார்த்தீங்கன்னா பெணாத்திட்டு இருக்கோம். நாம தான் முட்டாள்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.